சுவாமியே சரணமையப்பா. இது நேரம் வரை இந்த வீணை கச்சேரி ரொம்ப பிரமாதமா இருந்தது. ஏற்கனவே இவாளை பத்தி எங்க தலைவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார். இந்த இடத்தில் வந்து யார் கச்சேரி செய்தாலும் எந்தவித ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் கண்டிப்பாக அவர்கள் மேலும் மேலும் இதில் வளர்ந்து, ஏன்னா இவாளை பற்றி சொல்ல வேண்டாம், ரொம்ப பிரமாத வாசியா இருந்தாலும் ஐயப்பன் பூஜா சங்கத்திலே இந்த இடத்துக்கு ஒரு சாநித்தியம் இருக்கு. ரொம்ப விசேஷமான இடம். அங்க வந்து இதை பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மேலும் மேலும் இவர்களுக்கு ஐயப்பன் அருள் புரிந்து நிறைய இதே மாதிரி கச்சேரி செய்ய வேண்டும். இதை ஏற்பாடு பண்ணி கொடுத்தவர் குரு பிரசாத் அவாளோட மனைவியார். ரொம்ப பிரமாதமா இருந்து இதை வந்து பாராட்டி பேசுறதுக்கு உகந்த ஆள் வந்து எங்களுடைய அங்கத்தினர் சாய்லக்ஷ்மி கேட்டரிங் ரவி. அது மட்டும் இல்ல, முத்துசுவாமி தீட்சிதருடைய இது ஆராதனை விழா வருஷா வருஷம் நடத்துறவர். இப்ப நீங்க நேத்து முந்தின நாள் வந்து தினமலர்ல பார்த்திருப்பேன், சீ நிர்மலா சீதாராமன் வரைக்கும் போய் இளையராஜா வந்து இந்த முத்துசாமி தீட்சிதரோட வீணையை பத்தி பேசினார் கங்கையில வச்சு. அவர் சொன்னார் மியூசியத்துல இருக்கு அப்படின்னு. ஆனா இது இங்க வந்திருக்கு, இந்த இடத்துக்கு அந்த வீணை வந்திருக்கு. அண்ணா அந்த நிகழ்ச்சியில அந்த வீணையை கொண்டு வந்து இங்க வச்சு எல்லோரும் நாங்கெல்லாம் தரிசனம் பண்ணோம், நிறைய பேர் பார்த்தா. அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு வீணை கச்சேரி நடக்கிறது அப்படின்னா இதெல்லாம் பகவத் சங்கல்பம். அதனால இதை பத்தி அவர் பேசினா ரொம்ப விசேஷமா இருக்கும். ஒரு நிமிஷம்.
ஓ நமஸ்காரம்.
ஸ்ரீ குருபியோ நமக. எல்லோருக்கும் நமஸ்காரம். இப்ப போன வாரம், போன அக்டோபர் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு இங்க வழக்கம் போல வருஷ வருஷம் நடக்கிற ஸ்ரீ ஸ்ரீ நாதஜோதி ஸ்ரீ ஸ்ரீ முத்துசாமி தீட்சிதர் அவர்களுடைய ஜெயந்தி கீர்த்தனாஞ்சலி நடத்தினோம். எங்களுடைய ஒரு சின்ன ஒரு ட்ரஸ்ட் இருக்கு, சத்காரியா சேரிட்டபிள் ட்ரஸ்ட்னு. அதை தவிர ஐயப்பன் பூஜா சங்கத்துடைய ஒத்துழைப்பு அது வந்து ரொம்ப விசேஷமானது. அந்த ஒத்துழைப்போட எல்லா வருஷமும் நடத்திட்டு இருக்கோம். இப்ப பதினொன்னாவது வருஷம் நடந்தது. இப்போ சொல்லப்போனா பகவானுடைய ஆசீர்வாதம் என்னன்னா, அந்த ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே வர முதல் ப்ரோக்ராம் இது. இங்க நடக்கிற வீணை மறுபடியும் அதே அது விடலை. இன்னும் ஐயப்பன் வந்துட்டு அதே அவரோட ஆசீர்வாதத்தினால மறுபடியும் அதே இது இங்க நடந்திருக்கு. அதுவும் நாங்கள் இங்க நடத்தினதெல்லாம் பெரியவாளோடு தீட்சருடைய வீணை இந்த வருஷம் கொண்டு வர முடியல. ஆக்சுவலி அவர் மாமாவுக்கு உடம்பு சரியில்லை. அவரோட செவன்த் ஜென்ரேஷன் COIMBATOREல இருக்கார் முத்துசுவாமின்னு. மாமா கொஞ்சம் உடம்பு சரியில்லைனால கொண்டு வர முடியல. அந்த ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே காசி தமிழகம் என்ன கனெக்ஷனுங்கிறதுக்கு ஒரு ப்ரோக்ராம் மோடிஜி அவர்கள் காசியில் நடத்தினார். அதுல ஒரு விசேஷமா இளையராஜா வந்து அந்த ப்ரோக்ராம்ல கலந்துட்டு, சொல்லப்போனா அந்த வீணை இப்போ இந்த வருஷம் இந்த இந்த இப்போ ரெண்டு மூணு நாள்ல ரொம்ப வேர்ல்டு வைடு பிரபலமானதுக்கு காரணம் வந்து இளையராஜா. அது என்னாச்சுன்னா, அவர் வந்து அருட்காட்சியத்துல, அதாவது மியூசியத்துல இருக்கு சொல்லிட்டார் அந்த வீணைய. அன்னையிலேருந்து எல்லாரும் தேட ஆரம்பிச்சாது. அன்னைக்கே தேட ஆரம்பிச்சா. காசி ஃபுல்லா பார்த்தா, டெல்லி மியூசியம் பார்த்தா, ஹைதராபாத் மியூசியம் பார்த்தா, சென்னை பார்த்தா, திருவாரூர் பார்த்தா, எட்டயபுரம் பார்த்தா, மதுரை பார்த்தா, எல்லா மியூசியத்தையும் பார்த்தா. ஆனா அது COIMBATOREல இருக்கிற விஷயம் கொஞ்சம் பேருக்கு தான் தெரியும். அதுவும் நம்ம இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ள இருக்கிற கவுண்டம்பாளையம்ங்கிற இடத்துல இருக்கு. அந்த விசேஷம் வந்து ரொம்ப அது ஒரு ரெண்டு நாளா அது ஓடின்னு இருக்குது. உடனே நிர்மலா சீதாராமன் அவளும் வந்து கூப்பிட்டு எங்கிட்டையும் பேசினா, மினிஸ்ட்ரியிலேருந்து பேசினா, தினமலர் ஆஃபீஸ் சென்னையிலேருந்து பேசினா, COIMBATORE பேசினா, நிறைய பேர் பேசின்னு இருக்கா. பட் அன்பார்ச்சுனேட்லி அது மாமாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுனால அதை உடனே பார்க்க முடியல. இன்னைக்கு மறுபடியும் அந்த வீணையோட ப்ரோக்ராம் கண்டினியூ ஆகி நே ரெண்டு மூணு நாளாக அது என்னவோ தெரியல, அது கண்டினியூஸாக வந்துட்டு இருக்கு. இப்போ நாளைக்கு நாளைக்கு இது இன்னைக்கு இல்லை, நாளைக்கு மறுபடியும் நம்ம ராமர் கோவிலில் கண்டினியூ பண்ண போகிறோம். இன்னைக்கு வாசிச்ச கீர்த்தனை எல்லாம் மறுபடியும் வேற விதமாக வாசிப்பாவா நினைக்கிறேன்.
அதனால ரொம்ப விசேஷமா இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர்காரெல்லாம் இந்த கோவையில் திருவையாறுங்கிற ப்ரோக்ராம் மாதிரி இன்னைக்கு ராம் தினமலர்லயே ப்ரோக்ராம் வந்திருந்தது. இதை பத்தி ப்ரோக்ராம் எனக்கு நிஜமாவே தெரியாது. இன்னைக்கு நான் இந்த தினமலர் பார்த்த உடனே நான் என்னோட ஸ்டேட்டஸு, என்னோட குரூப்பு எல்லாத்துக்கும் நான் அதை வந்து போட்டு விட்டேன். அதை பார்த்து இங்கே ஒரு அஞ்சாறு பேர் வந்திருக்கான். என்னுடைய ரீச் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேர். இந்த மாதிரி ஒரு விசேஷம் நடக்கிறதுங்கிறது எங்களுக்கும் கொடுத்து வச்சிருக்கோம். அதை விட மண்டல காலத்துல ஒரு இசை விழா வந்து ஆரம்பிச்சிருக்கோம். சொல்ல போனா இதுதான் முதல் இசை விழா. ஸோ ரொம்ப விசேஷமானது. குரு அண்ணா வந்திருக்கார் எங்களை எல்லாம் கைட் பண்றதுக்கு. ஐயப்பன் பூஜா சங்கத்துல தினமும் காலம்பர இது நடக்கும், பஜனை நடக்கும், சாயந்தரம் வேத பாராயணம் நடக்கும். இது வந்து பூஜை முடிகிற வரைக்கும் நடக்கும், மண்டல காலம் ஃபுல்லாக நடக்கும். எங்களோட ஆஸ்தான வித்வான் கணபதி ஐயருடைய சன் வேணுகோபால் டிசைபிள். ஓகே, அது டிசைபிள்னாலும் சன் மாதிரி தான். ஏன்னா அதனால அவரும் இன்னைக்கு ஒத்துழைச்சிருக்கார். சொல்ல உண்மையை சொல்ல போனா நான் நீங்க ஆறு பிளஸ் அவர் ஒன்று ஏழு, நான் இது வரைக்கும் நான் யாருமே பார்த்ததில்லை. நீங்க கோயம்புத்தூர்ல இருக்கலா அல்லது வெளியூர்லேருந்து வந்திருக்கலாங்கிற கூட எனக்கு தெரியாது. மேடம் வந்து ரொம்ப கைட் பண்ணி அவ கூட இருக்கிறவ எல்லாரும் ஒத்துழைச்சு வந்திருக்கிற பக்தர் எல்லாருமே பொறுமையா இருந்து கடைசி வரைக்கும் இருந்தவாளுக்கு தான் நன்றி சொல்லணும். நடுவில் வந்து எழுந்து போயிடக்கூடாது. அதான் என்னோட நான் எப்பவுமே சொல்ற ரிக்வெஸ்ட்டு. மெயின் ஆர்டிஸ்ட் இன்னைக்கு பண்ணது வந்து டாக்டர் சோபனா சுவாமிநாதன்.
ஏற்கனவே படிச்சாச்சு, பரவாயில்ல.
படிச்சாச்சு. இது
அவளும் அவளோட டிசைபிள்ஸ்.
டிசைபிள்ஸு எல்லாம் டீம் தான். இது வந்து ஒரு டீம் தான். இது ஆக்சுவலி அவள் எல்லாருமே ரொம்ப ஜோராக பண்ணா அவளுக்கு ஐயப்பனோட அருள் என்னைக்கு இருக்கணும்னு எங்களுடைய வைஸ் பிரசிடென்ட் திரு முரளி அவர்களும் குரு அண்ணா அவர்களும் சேர்ந்து பிரசாதம் கொடுங்க. சுவாமியே சுவாமியே சுவாமியே.
நம்மளோட ப்ரோக்ராம் சொல்லிட்டேலோ இருபத்தி அதையும் சொல்லிடு.